இது வரைக்கும் எந்த பிரதமரும் செய்யாத பிரதமர் மோடி இல்லாத இளையராஜா கூட ஒருபோதும் சீனாவோட பிரச்சனை வரும்போது அங்க இருக்கிறவங்களை வந்து இவங்க வந்து ஒரு பௌத்த தீவிரவாதி வேற மத தீவிரவாதின்னு சொல்றது இல்ல பாகிஸ்தான்ல இருக்கிற தீவிரவாதி பாகிஸ்தான் தீவிரவாதின்னு சொல்றது இல்ல முஸ்லிம் தீவிரவாதின்னு சொல்றது இதே உத்தரப்பிரதேசத்தில் இந்த சம்பவம் நடந்திருந்தது வெளியே வராது இந்நேரம் இப்போ இஸ்லாம் இதுக்கான சம்பவமாக மாறி இருக்கும் புத்திசாலி போலீஸ் இன்னைக்கு அரசு வந்து அது புத்திசாலி தரமாக கையாண்டு இந்த மாதிரி எனக்கு கிரிமினல்ஸுக்கு சிசிடிவி ஃபுட்டேஜ்னு ஒரு நவீன அறிவியல் கண்டுபிடிப்பு இருக்கிறது தெரியாமையே இவங்க திருடுறதும் போய் சொல்கிறதும் இருக்கிறாங்க பாருங்க சிசிடிவி சிசிடிவினா அது என்ன ஒளி ஒளி பாட்டு டான்ஸ் எல்லாம் காட்டுவாங்களா சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம் நான் பிலிக்ஸ் என்பவலி இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் எழுத்தாளர் பேச்சாளர் திரு வே மதிமாறன் அவர்கள் வணக்கம் வணக்கம் அனைத்துலக சைவ சித்தாந்த மாநாடு அது எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தில் நடந்துச்சு அதில் நிறைய ஆதீனங்கள்லாம் கலந்துருக்காங்க கவர்னரும் கூட கலந்துக்கிட்டார் அதில் கலந்துக்கிட்டு பேசின மதுரை ஆதீனம் அதில் பாஜக காரங்க கலந்துக்கிட்டாரு அதை சொல்லுங்க அதில் மதுரை சொல்லிட்டீங்க அதிகாரபூர்வமாக பாஜகோட மாநில தலைவரெல்லாம் கலந்துருக்கா கலந்துருக்காங்க பாஜக தலைவர்கள்லாம் வந்து அதில் பேசின மதுரை ஆதீனம் அவர் இந்த சாமியார் வந்து என்ன கொலை பண்ணுறதுக்கு சதி நடந்துச்சு நான் இங்கே உயிரோடு நின்று பேசிக்கிட்டு இருக்கிறதே கடவுளோட அருள் தான் அப்படின்லாம் பேசியிருந்தாரு அதன் பிறகு போலீஸார் ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து வெளியிட்டிருந்தாங்க அதில் மதுரை ஆதீனம் வந்த கார் தான் வந்து வேகமா வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அந்த ஓட்டுநர் மேல ரெண்டு பிரிவுகள் வழக்கு பதிவு இப்ப செய்யப்பட்டிருக்கு மதுரை ஆதீனம் சொன்ன விஷயம் என்னன்னா இதுல பாகிஸ்தான் சதி இருக்கு ஏன்னா கார்ல வந்தவங்க தாடி வச்சு கிடையாது குல்லா போட்டுக்கிட்டு தாடி எல்லாம் வந்தாங்க காரை நிறுத்தாமே போயிட்டாங்க அப்படின்லாம் சொன்னாரு ஆனா சிசிடிவி ஃபுட்டேஜ்ல காரை நிறுத்தி இருக்கிறாங்க ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் நடந்திருக்கு இதெல்லாம் தெரியுது எப்படி பாக்குறீங்க நான் அந்த வீடியோவை பார்த்தேன் அவர் பேசுறதுல இந்த ஆதீனம் வருவதற்கு முன்னால் முன்னால் இருந்தவர் மதுரை ஆதீனம் மரணகிரின் ஞாதர் இருந்தார்ல அவர் ரொம்ப ஃபேமஸானவர் ஏறக்குற ஒரு பொலிட்டீஷியன் மாதிரி தான் அவர் இருந்தார் அவர் தனக்கு அப்புறம் வந்து நித்யானந்தாவை கொண்டு வரத்துக்கு முயற்சி பண்ணார் எல்லாரும் போய் வந்து நித்தியானந்தா வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் ஒழுக்கக்கேடானவர் வரக்கூடாது அப்படின்னு அவர் தடுத்ததுக்கு அவர் ஒழுக்கக்கேடானவருங்கிறதுக்காக தடுக்கல நெல்லைக்கண்ணன் போடுறதுல திருநெல் வந்து உயிரே போனாலும் விடமாட்டேன் அப்படின்னு நின்னதுக்கு காரணம் என்னன்னா அவர் பிள்ளைமார் சமூகத்தை சேர்ந்தவர் கிடையாது நித்யானந்தம் அந்த ஆதினம் அங்கே அவங்க பிள்ளைமார் சமூகத்தை சேர்ந்து தான் வரணும் முதலியார் சமுதாயத்தை சேர்ந்த நித்தியானந்தம் வந்துடக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்கு தான் அவங்க தடுத்துருக்குறாங்கங்கிறது இப்போ தெரியுது ஏன்னா நித்யானந்தவே வேணான்னு சொன்னால் நித்தியானந்தவே பரவாயில்லைங்கிற மாதிரி ஒரு வந்து உட்காந்துருக்காப்புல இப்போ இல்லையா அப்போ இவங்க எதிர்ப்பு தெரிவிச்சுன்னா சாதிக்குள்ளார படிநிலையில் வேறு சமூகத்து ஆட்கள் கூட உள்ளே போயிடக்கூடாது அப்படிங்கிற அந்த நெட்ஒர்க்கில் ஆதிநம்ம மதுரை ஆதீனம் வந்து நித்யானந்தத்தை பரிந்துரைத்தார் மற்ற அந்த சமூகத்தை சேர்ந்தவங்கள்லாம் நித்யானந்தம் வேற சமூகம் அவர் முதலியார் சமூகம் வரக்கூடாதுன்னு ஃபைட் பண்ணி இவரை கொண்டு வந்தாங்க இவ்வளோ ஃபைட் பண்ணி கொண்டு வந்த நிறுவனம் இவர் இவர் எவ்வளோ மோசமான நபராக இருக்கிறாரு இதுக்கு முன்னால் அந்த ஆதீனமாக இருந்தார் மதுரை ஆதீனம் அருகரிநாதன் அவர் பேல எனக்கு பெரிய மரியாதைலாம் ஒன்றும் கிடையாது ஆனால் அவர் அவரை நல்லவரை ஆக்க முடியும் அப்படிங்கிறத இவர் பண்ணியிருக்கிறார் அவர் ஒரு பொலிட்டிக்கலாக இருந்தார் பொலிட்டிஷியனாக இருந்தார் மிக தீவிரமான அண்ணா திமுக ஆதரவாளர் அவர் ஜெயலலிதாவுக்காக ஓட்டு கேட்டார் அடுத்த பிரதமரே ஜெயலலிதாலாம் பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாரு ஒரு ஆதீனத்தின் இடத்திலிருந்து இறங்கி வந்து தெரு தெருவாக போய் திமுகவுக்கு ரெட்டாளிகளாக ஓட்டு கேட்டவர் தான் ஆனால் அவர்கிட்ட ஒரு சிறப்பு அம்சம் இதை தாண்டி அவர்கிட்ட ஒரு சிறப்பு அம்சம் இருந்தது என்னன்னா அவர் ஒரு மத நல்லிணக்கவாதியாக இருந்தார் ஒரு அதிமுக காரராக இருந்தாலும் ஒரு மத நல்லிணக்கவாதியாக இருந்தார் பிற மதங்கள் குறித்து இழிவாக பேச மாட்டாருங்கிறது மட்டுமல்ல பிற மதங்களை படி படித்திருப்பார் அந்த மதத்தில் அந்த மதத்துக்காரங்க என்ன அளவில் அதை தீவிரமாக பேசுவாங்களோ அதே மாதிரி பேசுவார் இஸ்லாம் பற்றி அவருக்கு ரொம்ப ஆழமாக தெரியும் நபிகள் நாயம் குறித்து சிறந்த மரியாதைக்குரியவராக அவர் பேசுவார் அது மட்டும் இல்லை நான் அதில் இருக்கிற குரானில் இருக்கிற பல விஷயங்களை சொல்லிக்காட்டிலாம் உதாரணம் கட்டிலாம் பேசுவார் அதை விட முக்கியமாக அவர் மேலே நெகிழ்ச்சியான ஒரு விஷயம் சொல்லணும்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த நாகூரணிபா என்கிற ஒரு மிக சிறந்த பாடகர் உடல்நிலை முடியாமல் படுத்திருந்த போது நாகப்பட்டினத்துக்கே போய் அவர் வீட்டுக்கே போய் அவர் பக்கத்தில் நின்று அவரோட இறைவனுடன் கையேந்தங்கள் பாடலை முழு பாடலையும் அவர் முன்னால் நின்று பாடினவர் தான் அந்த அருணகிரிதான் அந்த மதுரை ஆதினம் முன்னால் அவர் இருந்த இடத்துல வந்து இந்த ஆளு வந்து உட்காந்துருக்கிறாருங்கிறது வந்து எவ்வளவு மோசமான ஒரு விஷயம் பாருங்க இதில் அதாவது நீங்க மடாதிபதிகள் முற்போக்காளராக இருக்கணும் நம்ம ஒருபோதும் எதிர்பார்க்கறது இல்லை மடாதிபதிகள் முற்போக்காளராக இருக்க முடியாது உங்க மடாதிபதிக்குள்ள கண்ட்ரோல்ல கூட நீங்க இல்லாம ஒரு நபர் இப்போ வந்திருக்கிறாரு கைதேர்ந்த ஒரு சங்கியை போல் பேசுறாரு நடக்காத சம்பவத்தை உத்தரப்பிரதேசத்துலாம் பார்ப்போம்ல அது மாதிரி ஒரு சம்பவத்தை அவர் கிரியேட் பண்றாரு அப்படி கிரியேட் பண்றவர் யாரு ஆர்எஸ்எஸ்காரரா காரரா அல்லது வந்து பாஜக காரரா விஸ்வந்து பரிசித்தான்னு பார்த்தா அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா அவர் மடாதிபதியாக இருக்கிறாரு அவர் இப்படி விஷயத்த கிரியேட் பண்றாரு கொஞ்சம் கூச்சம் இல்லாம பொய் சொல்றாரு அந்த பொய் சொல்லின் முடிவில் நான் போலீஸில் சொல்ல மாட்டேன் ஏன் சொல்ல மாட்டேன்னா அதை எடுக்கவே இல்லையே எப்படி சொல்றாரு ஏன் சொல்ல மாட்டேன்னா இங்க சொன்னால் நமக்கு நிதி கிடைக்காது ஏன்னா எல்லாமே இஸ்லாமியருக்குத்தானே முஸ்லீமுக்கு தானேங்கிற அவர் பேசுற அந்த மொழி இருக்கு பாத்தீங்களா அதுதான் அந்த ஆளு இது வந்து அவரோட இயல்பாவே இருக்குது அவர் கைத்தே ஒரு சங்கியா இருக்கிறாரு அவர்கிட்ட தீவிரமான இஸ்லாமிய வெறுப்புணர்கள் எல்லாம் தெரிஞ்சுங்க பிஜேபி தீவிரமா ஆதரிக்கிற ஒரு நபராகவும் இருக்கிறார் பிஜேபியின் ஆதரவாளராக இருக்கிறார் இந்த பிஜேபியின் தீவிர ஆதரவு என்பது ஆதரவுனா என்னன்னா பிஜேபி ஆதரிக்கிறது அப்படின்னா அதுல எதுவுமே கண்டெட் கிடையாது பிஜேபி விவசாயிகளுக்கு நன்மை செய்திருக்கிறது பிஜேபி குறைந்தபட்ச சைவ மட ஆதீனங்களுக்கு நன்மை செய்திருக்கிறது சைவ சமயத்துக்கு நன்மை செய்திருக்கிறது அப்படி எதுவும் சொல்ல முடியாது பிஜேபி நெசவா அதெல்லாம் சொல்ல முடியாது அப்ப பிஜேபி செய்யாத பிஜேபி ஆதரவு அப்படின்னா எல்லா பிஜேபிக்காரும் சொல்றேன் அது வந்து சாதாரண உறுப்பினர்ல இருந்து இந்த பிஜேபி ஆதரவாளராக இருக்கிற ஆதீனம் வரைக்கும் பிஜேபி ஆதரவுன்னா என்னன்னு முஸ்லீம் ஏற்பு மட்டும்தான் வேற ஒண்ணும் பண்ண முடியாது வேற எதன் மூலமாகவும் தங்களோட பிஜேபி ஆதரவுகளால் வெளிப்படுத்த முடியாது அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா இஸ்லாமியம் பத்தியா முஸ்லீம் இப்படி பண்ணிட்டா நம்ம மதனா இப்படி உங்களுக்கு அப்படிதான் பேச முடியுமே தவிர பிஜேபி ஒரு சிறந்த கட்சி அது மக்களுக்காக சேவைப்பட்டுக்குன்னு ஒருத்தனாவும் சொல்ல முடியுதான் பாருங்க சொல்ல முடியாது அப்ப பிஜேபியின் ஆதரவு என்றால் பிஜேபியில் நிருப்பவர்களில் இருந்து பிஜேபி ஆதரவு வைக்க வரைக்கும் என்ன பண்ணுவாங்க ஆதீனமாக இருந்தாலும் இஸ்லாமிய வெறுப்பை இஸ்லாமிய அவதூறை சொல்வது மட்டும்தான் தான் பிஜேபி ஆதரவு அதத்தான் அந்த ஆதீனம் செஞ்சிருக்காரு எந்த பிரதமரும் செய்யாத பிரதமர் மோடி நிறைய பேர் பிரச்சனை பண்ணாரு நானும் ஒத்துக்கிறேன் இதுவரைக்கும் எந்த பிரதமரும் செய்யாத அக்கப்போர் வேலை எல்லாம் நிறைய நம்ம பிரதமர் தான் செஞ்சிருக்கிறாரு எந்த பிரதமரும் செய்யாத நிறைய வேலைகள் நம்ம பிரதமர் செஞ்சிருக்கிறாங்கன்னு ஒத்துக்கிறேன் அது எல்லாமே மக்கள் விரோதமா இருக்குது இப்ப சமீபமா இல்ல ஆதீன பதவி இல்லாத இளையராஜா கூட சொல்லியிருக்காரு காசியில வந்து இது வரைக்கும் அவர் நேரு வரைக்கும் போயிட்டாரு சொந்த இந்தியாவில் நேருல இருந்து இன்னைக்கு வரைக்கும் யார் இருக்கா மோடிக்குன்னு சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா இதுதான் நம்ம சொல்றோம் இவங்களோட அந்த கண்ணோட்டம் தங்களோட பிழைப்புவாதம் சார்ந்தும் தங்களோட இந்த கண்ணோட்டம் சார்ந்துமே அது வினையாற்றுதுங்கிறது அதின் ஒரு உதாரணம் இல்லை நேருல மவுண்ட் பேட்டன்ல இருந்து பேட்டன் இந்திய பிரதமர்கள் மவுண்ட் பேட்டனுக்கு பிறகு அப்படின்ட்டு இப்ப காஞ்சி மடம் அந்த சங்கராச்சாரியார் புதிய சங்கராச்சாரியர் வந்தாரு அப்போ நிறைய ஒரு சர்ச்சைகள் வந்துச்சுன்னு வச்சுங்களேன் இப்போ அது வந்து இப்போ இந்த ஆதீனங்கள் வந்து பார்ப்பனர் அல்லாத மடங்கள் தானே இப்போ அதுலேயும் கூட வந்து இப்படியான ஒரு சங்கீதனங்கள் நடக்குது எப்படி பார்க்குறீங்க அது நான் இதுக்கு முன்னாலேயே கலைஞர் ஆட்சியில் இருக்கும்போதே இதை நான் எழுதியிருக்கிறேன் அன்னைக்கு கலைஞர் அனைத்து ஜாதிகளும் அர்ச்சகராகலாம்ங்கிறது ரெண்டாவது முறை கொண்டு வந்தார் அப்படி கொண்டு வந்தபோது எல்லா ஆதீனங்களும் அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா திருச்சியில் விஸ்வந்த் பரிஷத்து ஒரு மாநாடு நடத்துது என்ன மாநாடு நடத்துதுன்னா இந்த அனைத்து ஜாதிகள் அர்ச்சகராகலாங்கிற திட்டத்தை எதிர்த்து ஒரு மாநாடு அங்கே நடத்துது விஸ்வந்த பரிசத்து அதில் ச சங்கரா மட ஆதீனம் இவங்கெல்லாம் கலந்துக்கிறாங்க மதுரை எல்லா ஆதீனங்களும் கலந்துக்கிறாங்க ஏறக்குறைய ரொம்பவும் நெருக்கமாக திராவிட இயக்கங்களோட நெருக்கமாக இருந்த குன்றக்கூடி ஆதீனம் உட்பட எல்லாருமே கலந்துக்கிறாங்க நீங்கள் பொதுவான விஷயங்களில் பேசும்போது இந்த சைவ மட ஆதீனங்களும் பா சங்கரா மட ஆதீனங்களுக்கும் நிறைய வேறுபாடுகள்லாம் இருக்குது பல்வேறு விஷயங்கள் இருக்கலாம் ஆனால் நெருக்க பிடிச்சி வரும்போது இவங்கெல்லாம் ஒன்றா சேர்கிற புள்ளி ஒன்று இருக்குது அது என்னென்னா அன்னைக்கு கலைஞர் கொண்டு வந்து அனைத்து ஜாதியர் ஆகங்கிறது இவங்க எல்லாருமே சேர்த்து எடுத்தாங்க ஏன் ஏற்றாங்க அப்படின்னா நீங்கள் இன்றைக்கி வந்து அனைத்து ஜாதியர் அர்ச்சகரானு சொல்லுவீங்க அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சுன்னா அனைத்து ஜாதிகரும் ஆதினாவலான்னு சொல்லிடுவீங்க அப்படிங்கிறதுனால தான் இது எதிர்க்கிறாங்க அடுத்த கட்டம் அதுதான் வரும் அப்படிங்கிற கண்ணோட்டம் இருக்குது அப்போ சங்கராச்சாரியம் ஆகுவது வந்து எப்படி வந்து பார்ப்பனரை தவிர வேறு ஐயர் வேறே ஆக முடியாதோ அது போல ஆதீனமா ஒரு முதலியார் பிள்ளைமாற தவிர வேற ஆக முடியாதுங்கிற பின்புலம் இருக்கு பாத்தீங்களா அதனால் தங்களோட அதிகாரத்தை பாதுகாத்துக் கொள்வதற்காக இவர்கள் விஸ்வந்த பரிசு பண்ண ஆர்கனைஸ் பண்ண அந்த மாநாட்டில போய் கலந்துகிட்டாங்கிற இந்த புள்ளி இந்த மாதிரி இந்துத்துவ சக்திகளோடு இணைக்கிற அது இருக்குது நீங்க பொதுவெளியில் இஸ்லாமிய எதிர்ப்பு பேசுவதும் இந்துதான் நம்மெல்லாம் இந்துன்னு ஒரு இடத்துல பேசுற இடத்துல பாத்தீங்கன்னா எல்லா இந்துக்களும் தன் அதிகாரத்துக்கு வந்துடக்கூடாதுங்கிறதுல அதை விட வேகம் இருக்கும் முஸ்லீம் வந்து ஒருபோதும் சங்கரா படத்துக்குள்ளாரே கோயில் அதிகாரத்துக்குள்ளே இல்லை அது வெளியில பேசும்போது இந்துக்களை ஆர்கனைஸ் பண்ணுற வெறுப்புணர்வு அரசியலில் இஸ்லாமியரை பயன்படுத்தி இங்கே இருக்கிற பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட இந்துக்களை தனக்கு அடியாளம் மாத்திர துணியில் பேசுகிற துணி நீங்க உள்ளுக்குள்ள வந்துட்டு இந்து மதத்துக்குள்ள வந்துட்டீங்கன்னா இந்து மதத்துக்குள்ள அனைத்து ஜாதியர் ஆச்சாரம் ஆகலான்னு சொல்றதோ எல்லாரையும் சங்கராச்சாரியம் ஆகலான்னு சொல்றதோ அல்லது எல்லாரும் ஆதீனமாகலான்னு சொல்றதுங்கிறது முஸ்லீமோ கிறிஸ்துவரையே சொல்றது இல்ல உள்ள இருக்கிற இந்துக்களை தான் சொல்றது அப்போ அது போது அந்த இடத்தில் மூர்க்கமாக இவர்கள் எதிர்ப்பார்கள் இவரோட இஸ்லாமிய எதிர்ப்பு என்பது ஒரு பிழைப்புவாதம் அதை வச்சு செல்வாக்கு தேடுவது அதை வைத்து இங்க வந்து இந்துக்கள பணத்தில செல்வாக்கு பெறுவதற்கு பயன்படுத்துவாங்க இவங்களோட நடைமுறை பெரும்பான்மை இந்துக்களுக்கு எதிரான ஒரு நடைமுறை கட்டமைப்பு மடங்கள் ரொம்ப இல்ல இந்துங்கிற கான்செப்ட இஸ்லாமிய எதிர்ப்பு மூலம் மட்டும் தான் நிறுவ முடியும் நீங்க உள்ள வந்தாச்சுன்னா ஒரு சங்கரா மடம் ஆகட்டும் ஆதிரம் ஆகச்சு இந்து மதத்துக்குள்ளான ரைட்ஸ நீங்க பேச முடியாது அதை பேசிடுவாங்களோங்கிற பயம் வந்துடும் நீங்க ஒரு பேசிப்பா அதுக்குள்ள முஸ்லீம் உங்களுக்கு எதிரி கிடையாது ஒரு முஸ்லீம் ஆதீனமாக போறதில்லை ஒரு முஸ்லீம் சங்கராச்சாரியாக போறதில்ல ஆனா ஒரு பிற்படுத்தப்பட்ட இந்து ஒரு தேவரோ கல்லரோ செட்டியாரோ ஒரு அருந்ததியரோ அல்லது ஒரு பல்லரோ ஒரு பறையரோ யாரோ ஒரு இந்து ஒரு ஒரு ஆதீனமாவோ ஒரு சங்கராச்சாரி ஆக முடியும் ஒருத்த வெளியிலிருந்து யாராவது பேசுனாக்கூட இவங்க அதிர்ச்சி ஆயிடுவாங்க உடனே நீ ரொம்ப யோக்கியமா நீ வந்து உன் கட்சியில் வாரிசு வரலையா சம்பந்தம் இல்லாம ஒரு தேர்தல் அரசியல் கட்சியும் ஒரு மடத்தையும் சேர்த்து பேசுற இந்த முறை இருக்கு பாத்தீங்களா அப்போ இந்து இந்து ஒற்றுமை குறித்து அவங்க பேச மாட்டாங்க இதுதான் இவர்களோட உள்ளடக்கம் இந்த உள்ளடக்கம் தான் இவங்க நெருக்கி பிடிச்சிருக்கும் போது ஒன்னு சேர்ந்துக்கிறதுக்கு வாய்ப்பாகவும் இருக்கு பாகிஸ்தான் சதீன்லாம் அவர் சொன்னாரு அவரு பாகிஸ்தான் குறித்தும் பேசினார் ஐநா சாபில இருந்து பாகிஸ்தானை விலக்கி வச்சிருந்தோம் இந்த காஷ்மீர் தாக்குதல் நடந்துச்சு இல்லையா அது குறித்தும் பேசிருந்தாரு அந்த அரசியல் எப்படி பாக்குறீங்க அதாங்க இந்த பேக்கேஜ் பாஜக ஆதரவு பேக்கேஜ் என்பது இஸ்லாமிய எதிர்ப்பு தான் இஸ்லாம் பாஜகவை ஆதரிப்பது இஸ்லாமிய எதிர்ப்புன்னு சொன்னோம்ல அதோட நீட்சி சர்வதேச குறியீடு இந்தியாவுக்கு உள்ளார பாகிஸ்தான் பேசுறது இருக்குல்ல பாகிஸ்தான்ங்கிற சொல்ல ஆடல் இந்தியாவுக்குள் பயன்படுத்தப்படுவது பாகிஸ்தான் மேல் உள்ள வெறுப்பு கிடையாது அதை இங்க இருக்கிற முஸ்லீமுக்கு எதிராக பயன்படுத்துவது பாகிஸ்தான் சொல்ல சொல்லுறதுங்கிறது பாகிஸ்தான் மேல பிரச்சனை கிடையாது பாஜக மற்றும் இங்க இருக்கிற சங்கி மனோபாவம் கொண்டவர்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா முஸ்லீம் ரிலேட் பண்றது பாகிஸ்தான் முஸ்லீம் இங்க இருக்கிற பாகிஸ்தான் சொல்லை இங்க ரிலேட் பண்றது நீங்க சீனாவோட பிரச்சனை வருது சீனாவோட பார்டர் வருது ஏன்னா சீனாவோட யுத்தமே வர சூழல் வந்தது அப்ப என்ன சீனாக்காரரா சீனால இருக்கிற மதத்தை ரிலேட் பண்ணி பேசுறாங்களா முஸ்லீம்னு பாகிஸ்தான்ல இருக்கிற தீவிரவாதி பாகிஸ்தான் தீவிரவாதின்னு சொல்றது இல்ல முஸ்லீம் தீவிரவாதின்னு சொல்றது அப்ப நீங்க காஷ்மீர்ல இருக்கிற தீவிரவாதி முஸ்லீம் தீவிரவாதி பாகிஸ்தான் தீவிரவாதி முஸ்லீம் தீவிரவாதின்னு சொல்வது இவர்கள் ஏன்னு சொல்றாங்கன்னா இந்தியாவில் இருக்கிற முஸ்லீம்களே அதோட ரிலேட் பண்ணி பேசணும் என்பதற்காகத்தான் பாகிஸ்தானை தொடர்ந்து பேசுறாங்க ஒருபோதும் சீனாவோட பிரச்சனை வரும்போது அங்க இருக்கிறவங்கள வந்து இவங்க வந்து ஒரு பௌ பௌத்த தீவிரவாதி வேற மத தீவிரவாதின்னு சொல்றது இல்லை அவ்வளவு ஏன் இலங்கையோட பிரச்சனை வந்தது ஏராளமான தமிழர்களை கொண்டு குவிக்கும் போது கூட அங்க இருக்கிற அமைப்பை வந்து சிங்கள சிங்களவர்களை வந்து இவங்க வந்து பௌத்த மதம் சார்ந்து இருக்கிறவங்க அப்படி கண்ணோட்டத்துல பார்க்கறது இல்ல அது சொன்னா தப்புதான் அது தவறானதுன்னு நான் சொல்றேன் அது கூடாதுங்கிற ஆனா இவங்க நோக்கம் சொல்றேன் அதை ஏன் சொல்றது இல்லை இதை ஏன் சொல்றாங்கிறதுக்கு சொல்றேன் இலங்கை வீரர்கள் கிரிக்கெட் ஆடனா இங்க அனுபவிச்சாங்க பாகிஸ்தானோட கிரிக்கெட் ஆடுறது இல்லைங்கிறத இஸ்லாமிய இந்திய இஸ்லாமிய லேட் பண்றது இப்பவும் கடற்கரையில ராமேஸ்வரம் மீனவர்கள் வந்து சுட்டு கொண்டு இருக்கான் இலங்கை ராணுவம் இவ்வளவு பேசுறேன் நீங்க சுற்றுலா பயணிகள் சுட்டதுக்காக போர்னு சொல்ற இங்க எல்லையில ராணுவமே சுடுதுங்க அதிகாரப்பூர்வமா சிங்கள ராணுவம் தமிழர்களை படுகொலை செய்து உன்னால கண்டிக்க விட முடியல அப்ப அங்க இருக்கிற போர்னு அறிவிக்கிறேன்னா இந்த நோக்கம் என்னன்னா இவர்கள் பாகிஸ்தானை எதிர்ப்பதல்ல நோக்கம் பாகிஸ்தான் என்பதை முஸ்லீம் குறியீடாக பயன்படுத்தி இந்த சொந்த மண்ணில் வாழ்கிற இந்த மண்ணின் மைதொல்லான இந்திய முஸ்லீம் எதிராக பயன்படுத்துகிற இந்த அக்கப்போர் தான் பாஜகவை ஆதரிப்பதுங்கிறது எந்த சித்தாந்தமோ எந்த ஒரு நலத்திட்டமோ எதுவுமே சொல்லி ஆதரிக்க முடியாது இஸ்லாமிய ஏற்பை பேசுனாதான் தான் அதை நீங்கள் செய்ய முடியுங்கிறதுனால தான் இந்த பாகிஸ்தானு காஷ்மீர் முஸ்லீம் இதெல்லாம் பேசுறப்பார் குல்லா அவர் சொல்கிறார்ல குல்லா வச்சுருந்தாங்க குல்லா போட்டிருந்தாக்க தாடி வச்சுருந்தாங்கிறார் எவ்வளோ மோசமாக இருக்கு பாருங்க குல்லா போட்டிருந்தாங்க தாடி வச்சிருந்தாங்க இல்ல ஒருவேளை அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் இல்லைன்னு வச்சீங்களேன் ஆதீனங்களே தாடி வைப்பாங்க மதுராதீனம் மட்டும் தான் தாடி கிடையாது மற்ற ஆதீனங்களாக தாடி வச்சுருப்பாங்க அப்ப ஆதீனம் தாடி வச்சிருந்தா தீவிரவாதின்றுதியா ஏ என்ன அக்க போடுறது அது ஒரு குறியீடா நீ தாடி வைக்கல ஆதீனம் தாடி வைக்கலன்னா ஆதி பூரா ஆதீனமும் தாடி வச்சுருக்காங்க பெரிய பாய் நீங்க வந்து மதுரை ஆதீனமாக மதுரை ஆதீனத்தை மற்ற மற்ற ஆதீனங்களா அவங்களுக்கு உள்ளா போட்டீங்கன்னா அவங்களும் தான் இருப்பாங்க நீங்கள் பொட்டு எடுத்துட்டீங்கன்னா நம்ம குல்லா கூட தேவையில்லை அவர் முகத்தை கழுவிட்டு ஒரு ஆதீனம் வந்து மேலே இதெல்லாம் கட்டுறதுக்கு முன்னால் போய் முகத்தெல்லாம் கழுவிட்டு வந்தாருன்னு அவர் ஒரு முஸ்லீமாக தான் தெரிவார் இது என்ன பேர் அக்கப்போ இருக்குது இல்லை அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் மட்டும் இல்லாமல் இருந்துருந்துச்சுன்னா இப்போ வந்து மதுரை ஆதீனம் சொல்கிறது தான் உண்மை அப்படின்ற மாதிரி இருந்திருக்கும் சிசிடிவி ஃபுட்டேஜே இருந்து இந்த ஆட்சி திமுக ஆட்சியாக இல்லாமல் இருந்திருந்தால் இந்நேரம் கதையே வேறையாக இருந்திருக்கும் இந்த ஆட்சியோ நீங்கள் அப்படிலாம் தேவையில்லை சிசிடிவி ஃபுட்டேஜே இருந்து இல்லைன்னு வச்சுக்கோங்க இன்னைக்கு ஆதீனம் சொன்னதை வந்து மதுரை ஆதீனம் சொன்னதை உண்மையாக சொல்லி இங்கே பெரிய பிரச்சனை உண்டு பண்ணியிருப்பாங்க போன அதிமுக ஆட்சி அப்படியே பாஜக ஆட்சியாக செயல்பட்டது உத்தரப்பிரதேசத்தில் தான் நடக்குது இதே உத்தரப்பிரதேசத்தில் இந்த சம்பவம் நடந்திருந்ததுனா இந்த சிசிடிவி புட்டேஜ்லாம் வெளியே வராது இன்னும் இப்போ இஸ்லாமியர்கள சம்பவம் மாறி இருக்கும் புத்திசாலி போலீஸ் இன்னைக்கு அரசு வந்து அது புத்திசாலித்தனமாக கையாண்டு இருக்கு இவர் ஒரு ஆதீனமாக இருக்கிறாரு இப்போ இவர் மேலே நடவடிக்கை நேரடியாக எடுக்கணும் எடுத்தா என்ன ஆகணும் அதை வச்சுக்கிட்டு பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க ஆதீனத்துக்கு எதிராக இது பண்ணிட்டாங்க இந்து மதத்துக்கு எதிராக பண்ணிட்டாங்க உடனே அதை திருப்புவாங்க ஆதீனமா விட மாட்டாங்க ஆதீனத்து மாதிரியான நபர்கள் ஏதாவது தப்பு பண்ணி நடவடிக்கை எடுத்துட்டா பாத்தியா இந்து மேல வச்சுட்டா ஓடி அங்கம்பாங்க இதே கதை தான் இவங்களுக்கு அதனால போலீஸும் அரசும் வந்து ரொம்ப அதை லாபகமா கையாண்டு ஒரு நாளைக்குள் ஒரு நாளைக்குள்ள அஞ்சு ஆறு மணி நேரத்துக்குள்ளார ஆதீனம் சொன்னது வந்து பொய் என்பது ஆதாரபூர்வமா சிசிடிவி ஃபுட்டேஜரை கொடுத்துருக்குது இந்த நாலேஜ் எல்லாம் இப்போ இருக்கிற கிரிமினல்ஸுக்கு தெரியறதில்லை இந்த பழைய மத்தில திருடுறாங்க தெரியுங்களா ஒரு செய்தி வந்தது அன்னைக்கு நேற்று ஒரு செய்தி வந்தது டிவியில் சேலத்தில் ஒரு அம்மா ஆறு சாவர நகை வச்சிருந்துருக்கு ரயிலில் ஒரு திருடு அந்த ரயிலில் இப்போ அந்த அம்மாவுக்கு தெரியாம ஆறு சவரன் நகரை திருடிக்கிட்டு இறங்கி போயிருக்கான் அந்த அம்மா போய் ரயில்வே போலீஸில் சொல்லியிருக்கு கொஞ்ச நேரத்தில் சிசிடிவி ஃபுட்டேஜில் பார்த்தா திருடிக்கிட்டு போகிறத உடனே திருடரை பிடிச்சாங்க இந்த மாதிரி என்ன கிரிமினல்ஸுக்கு சிசிடிவி ஃபுட்டேஜ்னு ஒரு நவீன அறிவியல் கண்டுபிடிப்பு இருக்கிறது தெரியாமையே இவங்க திருடுறதும் பொய் சொல்றதும் மாதிரி இருக்கிறாங்க பாருங்க சிசிடிவி சிசிடிவினா அது என்ன ஒளியும் ஒளி பாட்டு டான்ஸ் எல்லாம் காட்டுவாங்களா சன் டிவி விஜய் டிவி மாதிரி ஒரு டிவி நாலேஜ் தான் இவங்க நான் இவன் நாலேஜ் எப்படி பா எங்கேயுமே கேமராவில் எப்படி வச்சு எடுத்தால் அந்த டிவி காரை நம்மளை அப்படினு நினச்சிக்கிட்டு இருப்பார் அவர் இதான் இவங்களோட அறிவு அப்போ பொய் சொல்கிறது கூட எனக்கு என்ன ஒரு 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 மகிழ்ச்சி இதில்னா பொதுவாகவே சங்கிகள் மனோபாவம் கொண்டவர்கள் எல்லோரும் பொய்யர்களாகவும் கிரிமினர்களாகவும் இருக்கிறது ஒரு அவது ஒரு ஒரு சங்கடத்துக்குரியதாக இருந்தாலும் அதில் ப்ளஸ் என்ன தெரியுங்களா அவங்க பூரா முட்டாளாக இருக்காங்க அது நமக்கு வந்து நமக்கு அது நமக்கு ப்ளஸ்ஸாக இருக்குது இல்லைனா நமக்கு ரொம்ப சிக்கலாகிட்டான் அவங்க தேர்ந்த தளத்தில் புத்திசாலி பெரிய புத்திசாலித்தனம்லாம் இல்லை நீங்கள் பாருங்கள் இவங்களே காருக்கு குண்டு வச்சுப்பாங்க தெரியுங்களா இவங்களே குண்டு வச்சுக்கிட்டு இவங்களே என் காருக்கு குண்டு வச்சுட்டாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல அப்புறம் பார்த்தா கொஞ்சம் நாள் தெரிஞ்சிடும் அந்த குண்டு வைக்கும் போது சிசிடிவின்னு ஒன்று இருக்கிறதுக்குள்ள பார்த்துருக்க மாட்டாங்கன்னு இன்னொரு புறத்தில் அது மாதிரி ஒரு சம்பவம் பார்த்தா இது இருக்குது நீங்கள் சொன்ன மாதிரி அந்த அருணகிரிநாதர் அவருடைய வீடியோஸ்லாம் இப்போ நிறைய எடுத்து போடுறாங்க அவர் எவ்வளோ மத நல்லி இருந்தார் அப்படின்றத சொல்கிறாங்க எப்படி பார்த்து எனக்கு தெரிந்து எனக்கு அவர் பழக்கம் கிடையாது அவர் ஆதீனம்மாங்கிறதுங்கிறது வந்து ஒரு பவர்ஃபுல் போஸ்ட் நீங்க வந்து இப்படி சங்கரா மடத்தில் இருக்கிறவங்களை தள்ளி உட்காந்து பார்க்கறதுலாம் இருக்குல்ல அவர் அதெல்லாம் உடச்சி எல்லாருக்கூடையும் பேசுவார் எனக்கு தெரிஞ்சு பல இஸ்லாமிய நண்பர்கள் பத்திரிகையாளர்கள் இந்த தங்கம்னு ஒரு பத்திரிகை நடத்துகிறார் நண்பர் ஷேக் மைதீன் நீண்டகலாம் நண்பர் அவர் ஆதீனத்துக்கு ரொம்ப க்ளோஸு ரொம்ப நெருக்க நண்பர் நம்ம ஷானவாஸ் ஷானவாசு அவருக்கு ஆதீனத்துக்கு ரொம்ப ஃப்ரெண்டு பதிவு போட்டிருக்காரு அப்படியா ஷானவாசெல்லாம் ஏதோ ரொம்ப நெருக்கமா ஒரு தம்பியை ஏதோ ஒரு மாப்பிள்ளைய ஏதோ சொல்லி கூப்பிடுவார் ஷானவாசெல்லாம் வாங்க மறுமடி மாப்பிள்ளெலாம் சொல்லி கூப்பிட்ற அளவுக்கு அவர் நெருக்கமானவருங்கிறது வந்து அவரோட சிறப்பு அது அது அதில் அவர்கிட்ட வந்து அது அதில் திட்டமிட்டெல்லாம் அவர் செய்யலாது அவரோட இயல்பு அது ஏன்னா அவர் ஆரம்ப காலங்களில் ட்ரெயின் ஆனது திராவிட இயக்கங்கள் ட்ரெயின் ஆகி படிக்கிற காலத்தில் வந்து திராவிட இயக்கம் அது சார்ந்த விஷயங்கள்லேருந்து தான் வந்திருக்கிறாரு அதுக்கப்புறம் ஆதினமாக மாறினதுனால அந்த திராவிட இயக்க இன்ஃப்ளன்ஸு அவர்கிட்ட இருந்திருக்குது ஒரு கட்டத்துக்கு மேல அவருக்கு வந்து அதிகாரத்தில் இருக்கிற ஜெயலலிதா அவங்க பிடிச்சதுனால அதிமுக கண்ணோட்டமா போயிட்டு தேர்தலில் பிரச்சாரம் பண்ணதுங்கிறது அவரோட இன்னொரு மைனஸா போயிடுச்சுங்கிறதுல ஒன்று இருக்க கூடாது நாகூர் எல்லாம் சங்கராச்சாரியர்லாம் அணைப்பார் அதெல்லாம் இப்போ அன்னைக்கு நான் சொன்னேன் கலைஞர் அனைத்து ஜாதிகள் அர்ச்சகர் ஆகலாங்கிற சட்டத்தை கொண்டு வந்த போது எல்லா ஆதீனங்களும் ஒன்னு சேர்ந்துகிட்டு திருச்சியில் விஸ்வந்த பரிசத்தோட சங்கராச்சாரியோட தினமலர் தான் அதை ஆர்கனைஸ் பண்ணாங்க அந்த கோபால்ஜியை யாரோ ஒருத்தர் அவங்க வந்து ஆர்வத்தில் கலந்துக்கிட்டாங்க ஆனால் இன்னைக்கு வந்து இவ்வளோ ஆண்டுகள் ஆனதுக்கு பிற்பாடு இன்னைக்கு வந்து முதலமைச்சர் நம்ம முதலமைச்சர் தளபதி அனைத்துக்காவது அர்ச்சகர் ஆகலாம் சட்டத்தை கொண்டு வந்த போது அதே ஆதீனங்களை ஆதரவு தெரிஞ்சுக்கிறாங்க இன்னைக்கு அந்த மாற்றம் நடந்திருக்குது எனக்குரிய எனக்கு தெரிஞ்சு பெரிய எதிர்ப்பு ஒன்றும் பெருசாக வரல ஓரளவுக்கு மாற்றம் வந்திருக்குது இன்னைக்கு பல ஆதீனங்கள் வந்து தமிழக அரசோட செயல் திட்டங்களை கோயிலுக்கு அவங்க செய்கிற சிறப்புகளை பாராட்டி பேசுற ஆதீனர்களாவும் பல பேர் இருக்கிறாங்கிறது ஒண்ணு இவர் தான் வந்து சங்கி ஆதீனமா இருக்கிறார் ரொம்ப தீவிரமான ஒரு சங்கி ஆதீனம் காஞ்சி மதத்திலேயே வந்து புதிய இளைய சங்கராச்சாரியர் வந்து வந்திருக்காரு அது எப்படி பாக்குறீங்க ஆமா அது வந்து இந்து மதத்தில் அப்படின்னு பேசுறாங்க ஆக்சுவலா காஞ்சி சங்கராச்சாரியாக தேர்ந்தெடுக்கப்படுவர் ஒரு இந்து மதத்துக்கான தலைவரா அவர் பார்ப்பனியத்துக்கான தலைவராங்கிற கேள்வி ஒன்று கேட்க வேண்டியது அதில் பார்ப்பன குடும்பத்தில் வந்து பூணூல் போட்டு சடங்கு சம்பிரதாயம் பண்ணவங்க மட்டும்தான் வர முடியுது அவரை தொட்டு பேசுவதற்கும் அவர் மட்டும்தான் வருதுன்னா அது பார்ப்பனர்களுக்கான தலைவர்னு சொல்கிற வேண்டி தானே அது எதுக்கு நீங்கள் பொதுவாக சொல்கிறீங்க திரும்ப திரும்ப அதே சொல்கிறான் இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்க்குறோம்ல தேர்ந்தெடுக்கப்பட்டது அவர் இப்படி தியாகம் பண்ணுறாருலாம் சொல்கிறாங்க அதெல்லாம் தியாகம்னு கூட நம்ம ஒத்துப்பண்ணு வச்சுக்கோங்க ஆனால் அது பொது சமூகத்தில் இருக்கிற எல்லா இந்துக்களுக்குமான தலைவராக இருக்கிறாரு அவர் மாறாக அவர் பார்ப்பன சமூகத்தில் குறிப்பிட்ட பிரிவு சைவ சமயத்தில் பார்ப்பனா இருக்கிற ஐயர் பிரிவை சேர்ந்தவங்களுக்கான ஒரு தலைவராக தான் அவர் இருக்கிறாங்க சங்கராச்சாரியர்கள் எல்லாருமே அவருக்கு தேர்ந்தெடுக்கிற முறையும் அப்படி தான் இருக்குது ஒரு பிராமண சங்க தலைவர் தான் இருக்குற பிராமண சங்கத்தில் ஐயர் பிரிவு செய்யறது ஒரு தலைவரா தான் சங்கரா மடம் இருக்குது தான் பார்க்க முடியுது அதுதான் இருக்குது ஆனா இதை கேள்வி கேட்டா பார்த்தியா இந்து மதுக்கு ஆபத்து வந்துச்சுருவாங்க இங்க கூட பாருங்க கர்நாடகத்துல வந்து குழந்தைங்க போட்டு போற முந்தானையை எடுத்து வைக்கிறது அவங்க போட்டு மோதரத்தை கழுத்து வைக்கிறது உள்ளாடைகள் பெண் குழந்தைகளோட உள்ளாடைகள் நீட் எக்ஸாம் போற குழந்தைகளை உள்ளாடைகள் வரைக்கும் சோதனை பண்றது அவங்க உடைய மாற்ற சொல்கிறதுலாம் நடக்குது இவ்வளவு நடக்குது அருணாக்கையர் இருந்தா கூட அழுத்து வைத்து போய் சொல்கிறாங்க கர்நாடகத்தில் யாரோ ஒரு நேர்மையான அதிகாரி கைரா ஆனதுன்னு பூணூலானதுனு ஒன்று தாயின்னு அவுத்து வைக்க சொல்லிட்டார் பொழுது அது அவுத்து வைக்க சொன்னதுக்கு பெரிய ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு அது எப்படி நடந்ததுக்கு தெரியுமா இந்து மதத்துக்கு எதிரானதுன்றீங்க இதுதான் நான் சொல்கிறோம் எப்பவுமே தங்களுக்கு நேர்ந்ததை தங்கள் சாதிக்கிற நேரத்தை சொல்ல மாட்டுறாங்க தான் அவங்க நேர்மையற்றவளாக இருக்கிறாங்கன்னு நான் சொல்கிறேன் நீங்கள் இந்து மதத்துக்கு நேர்ந்ததுன்னு சொல்கிறீங்க இந்து மதத்துக்கு நேர்ந்ததுன்னா அதற்கு முன்னால் ஒரு பெண் தாலி அவுத்துட்டு போக சொன்னாங்க ஒரு பெண் இந்து பெண்ணோட உள்ளாடையை அவுத்து வச்சுட்டு போக சொன்னாங்க அப்போல்லாம் உங்களுக்கு இந்து மதத்துக்கு எதிரான நேர்ந்ததாக உங்களுக்கு தெரியலையா அப்போ பூணூல் அவுத்தா மட்டும் உங்களுக்கு இந்துமத்துக்கு நேர்ந்ததுன்னு சொல்வதுன்னு சொன்னால் அப்போ மட்டும் இந்துன்னு சொல்கிறீங்க அது பிராமணர்களுக்கு எதிரான ஒரு சதி ஐயர்களுக்கு எதிரான சதின்னு சொல்லுங்கள் அதை நீங்கள் உங்கள் ரைஸ் பிரகாரம் சொல்லுங்கள் அப்போ இந்த சமூகத்தில் ஒரு பெண்ணோட உள்ளாடை உட்பட ஒரு குழந்தையின் உள்ளாடை உட்பட அதை அவிழ்த்து சோதனை போடுவதும் தேவையில்லை நான் மாற்றிடுவான்னு சொல்வது மாற்ற முடியாத சொல்லுவது எக்ஸாமே எழுத முடியாமல் தடைப்படுறது கூட இங்கே நடக்குது மாறாக ஒரு பூணூலை அவுத்து வச்சுட்டு வான்னு சொன்னால் அது பெரிய ஒரு சமூக குற்றமாகும் ஒரு இந்து மதத்துக்கே ஏற்பட்ட ஆபத்தாகவும் பேசுகிற இந்த மோசடி இருக்கு பாருங்க இது ரொம்ப ஆபத்தானதாக இருக்குது அதுதான் இந்த சங்கரா மடம் எல்லாமே அதை தான் பட்டி கட்டி காப்பா தங்கள் அதிகாரத்தை காப்பாற்றுறாங்க தங்கள் அதிகாரத்துக்குள்ளார இந்து மதத்தில் இருக்கிறவங்களே இந்து மதத்துக்கு வந்து சங்கராச்சாரியாக வரணும்னு இல்லை காலை கட்டிக்கிட்டு சங்கராச்சாரிய ஒரு பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட இந்து சங்கராச்சாரியில் பக்தி உள்ளவர் சாமி நீங்கள் தான் எனக்கு எல்லாம் ஒரு காலை கட்டிக்கிட்டு அழுவறதுக்கான அதிக ஒரு இது கூட கிடையாதுங்க நீ காலை தோட்டத்துக்குள்ள லாய்க்காக வச்சிருக்கிற செட்டப்பில் வச்சுட்டு இந்த பக்கத்தில் ஒரு எவ்வளோ பெரிய இந்த சைவ மடத்தில் பிள்ளைம் முதலியார் ஆகக்கூடாதுன்னு சொல்கிறாங்கல்ல ஒரு இந்து மதத்தில் இருக்கிற பிள்ளைமார் நாங்கள் தான் எல்லாத்துக்கும் மேலேன்னு சொல்கிற ஒரு சங்கராச்சாரியம் மேலே பக்தி கொண்டவர் அங்கே போனார்னா காலத்தோட கூட அனுமதி கிடையாது நீங்கள் இருந்தாலும் வெளியில் தான் நிப்பாட்ட வைக்கிறாங்கல்ல இந்த பின்புலம் அது சார்ந்து இருக்குதுன்னு நான் அப்போ பிரச்சனை வரும்போது சாதி ஆதிக்கத்தை நிலைநாட்டுறீங்க சொந்த மதத்துக்குள்ள எல்லா ஜாதியும் கேவலப்படுத்தி பேசுறீங்க உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துட்டா இந்து மதத்துக்கு அவமானம்னு சொல்றது இல்ல இதுக்குள்ள இந்த பிரச்சனை இருக்குது இதத்தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம் சொல்றேன் பார்ப்பனரா இருந்தாலும் சரி பார்ப்பனர் அல்லாத ஆதீனங்களா இருந்தாலும் சரி எல்லாத்தையும் பாஜக கேப்சர் பண்ணிச்சுன்னு அதுதான் சொல்றேன் அவங்க அவங்க அதிகாரத்துக்காக என்ன பண்றாங்க தங்கள் அதிகார செல்வாக்குக்காக பாஜகவோட சேர்ந்து இயங்க ஆரம்பிக்கிறாங்க இல்ல இங்க சேகர் பாபு வந்து அவங்க வந்து பகையாளியா பாக்குறாங்களே யாரு மாதிரி ஆதீனமே வந்து சேகர் பாபு மேல ஆதரவாளர் இருந்தாருன்னா சேகர் பாபுக்கு விரோதமான பேசுவாரு அவர் தான் பாஜக ஆதரவாளர் இருக்கிறார் பாஜக எதிராக இருக்காரு மதுரை ஆதீனமே திமுக எதிர்ப்பு தான் முன்னால் இருந்தவர் பார்த்து ஜனநாயக நம்ம சொல்கிற மத நிலைக்கணும்னா அவர் தான் ஜெயலலிதா ரசிகமன்ற தலைவர் ஆச்சு அருணகிரிநாதர் அவர் தேர்தலில் போய் ஓட்டு கேட்டார் மோ ஜெயலலிதாவே நான் பிரதமர் ஆக முடியாதுன்னு நம்மனா வந்து அவரே சொன்னார் பிரதமர் அடுத்தது அவங்க தான் சொன்னாங்கல்ல அது அவரோட இன்னொரு மோசமான பக்கங்கள் அப்போ அவர்கிட்ட நீங்கள் திமுக நீங்கள் போய் இவ்வளோ சிறப்பாக முன்னால் இருந்த மதுரை ஆதீனத்தை பத்தி பேசுனீங்களே அவர் உன் திமுகவை குறித்து இவ்வளவு பேசிருக்கா மதிமாறா உனக்கு அது தெரியுமா ஒட்டம் போடுவாங்க கிள வந்து கமெண்ட்டு அதையும் சேர்த்து சொல்ல வேண்டியிருக்கு அவர் அதுல மோசமான பக்கம் அதான் நம்ம சொல்றோம் இந்த கண்ணோட்டம் இருக்கு இன்னொன்னு இருக்கு ஆதீனங்கள் இவ்வளவு பேசுறாங்கல்ல அனைத்து ஆச்சரியம் கொண்டு வந்திருக்கிறாங்கல்ல உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிற கோயில்ல நீங்க அனைத்து ஜாதிகளும் அர்ச்சகரை வாங்கலாம் மதுரை ஆதீனம் ஆகட்டும் குன்றர்கொடி ஆதீனமாகட்டும் பல்வேறு ஆதீனங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளார பெரிய கோயில்கள் சின்ன கோயில்கள் வரைக்கும் சொத்துகள் வரைக்கும் இருக்கு அவங்கதான் பெரிய பெரியாள் அவங்க தலைமை அவங்கதான் அவங்கதான் அர்ச்சகர் யாரும் நியமிக்க முடியும் ஆனால் ஆதீனமாக இருக்கிறவர்கள் கூட அவ்வளோ செல்வாக்கு பெற்று ஆதீனமாக இருக்கிறவங்க அவங்க கட்டுப்பாட்டு இருக்கிற கோயில் அல்ல ஒரு சின்ன கோயிலில் கூட இவங்க அர்ச்சகராக முடியாது இவங்க தான் கோயில் இதுதான் அதிக அதிகாரம்னு சொல்கிறேன் உங்களால அவங்க ஒன்றும் பண்ண முடியாது இவ்வளோ பேசுறீங்களா கோயில் நிர்வாகம் அதெல்லாம் அவங்க கட்டுப்பாட்டில் இருக்குது இல்லை ஒரு அர்ச்சகர் போய் பார்க்கலாம் முடியாது அதை திராவிட இயக்கம் வந்து தான் அனைத்து ஜாதி அர்ச்சகர் ஆங்கிறன்னு சொல்லியிருக்குது ஒரு ஆதீனமே நினைச்சாலும் தன் ஆதீன கட்டுப்பாட்டில் இருக்கிற கோயிலுக்குள் அர்ச்சகராக முடியாதுங்கிறத இவங்களை ஏத்துக்கிட்டு தான் அங்கே இருந்தாங்க அதுவும் கொடைக்காம தான் இருந்துட்டு இருக்கிறாங்கங்கிறத இதை சேர்த்து புரிஞ்சிக்கிட்டே அதை புரிஞ்சிக்கலாம் சைவ சமயத்தில் தேவாரம் திருவாசகங்கிறது சைவ சமயத்தில் முக்கியமான ஒரு விஷயம் இல்லையா பக்தி பாடல்கள் ஆனால் அந்த பக்தி பாடல்கள் தேவாரம் திருவாசகங்கிற பக்தி பாடல்கள் பாடுவதற்கு கூட கருவறையில் போய் பாடுறதுக்கு அனுமதி கிடையாது அது இப்போ இப்போ இந்த ம மதுரை மடத்தை வந்து புதுப்பிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தர் தான் புதுப்பிச்சர்னு சொல்கிறாங்க ஆனால் அவர் பாடின தமிழ் அவர் தேவார திருவாசம் அவர் பாடினதாகட்டும் திருநாகரசர் பா பாடினதாகட்டும் ஞான பண்ணதாகட்டும் மணிவாசகர் பண்ணதாகட்டும் இந்த தேவார திருவாச புனிதம்னு இந்த ஆதீனங்கள் சொல்லுவாங்க அவங்கள பின்பற்றுறது சொல்லுவாங்க ஆனா அவங்க வழிபடுற கோயிலுக்குள்ளாரியே அது அர்ச்சனைக்குள்ளா கிடையாது அது வீதியில பாடுவதற்கு தான் பௌத்த சமயத்துல இருந்து கிடையாது அதை இவங்க கட்டுப்பாட்டுலையே ஆனா அதுக்கு புனித தன்மை இவங்க கிட்ட இருக்குல்ல அந்த புனித தன்மை கடவுள் கிட்ட பாடுறதுக்கான வாய்ப்பு கிட்ட கிடையாது அது அவ்வளவு ஏன் நீங்க அந்த அந்த காலத்துல சமயத்துல இருந்து மாறி வராங்கல்ல வீதிகள்ல பாடி மக்களை ஆர்கனைஸ் பண்றதுக்கு தான் பயன்படுத்தினாங்க சமய அந்த நாள் வறுமையா அதனால்தான் அதுக்கு கருவறைக்குள்ளார அனுமதி கருவறை சமஸ்கிருதம் மட்டும்தான் இருந்தது அப்போ இன்னொரு விஷயம் அதில் அன்னைக்கு அவ்வளோ தூரம் பாசும்போது உள்ளே உடலை கடைசி வரைக்கும் உடலை இப்போ நடைமுறையில் ரொம்ப நாள் இல்லை சிதம்பரம் கோயிலில் ஆறுமுகசாமின்னு ஒரு சிவனடியார் அவர் மிக தீவிரமான சிவனி இப்போ தான் இறந்தார் தொண்ணூறு வயசுக்கு மேலானவர் அவர் போய் பாடலை சிதம்பரம் கோயிலில் திருச்சிற்றம்பல மேடை கருவறை அங்கே இருக்குன்னா இந்த மேடை ஏத்தாப்பில் இருந்து இங்கே இருந்து சிவனை பார்த்து ஒரு தேவாரம் பாட்டு ஒரு பாடுறதுக்கு பாட முடியாத அடிச்சு தூக்கி வெளியே வச்சுட்டாங்க அவரை தேவார திருவாசத்தை அவமானப்படுத்தி சிவனடியை அடிச்சு தூக்கின போது இந்த ஆதீனங்கள் யாருமே வாய் திறக்கலங்க ஒருத்தரோட வாய் திறக்கல எப்படியா ஒரு நீ தூக்கி பேசலாம் எப்படியா தேவார திருவாசத்தை பாடக்கூடாதுன்னு சொல்லலான்னு இந்த மதுரை ஆதீனம் உட்பட எந்த ஆதீனங்களும் பேசவே இல்லை அன்னைக்கு பேசுறதும் திராவிட இயக்கங்களும் முற்போக்காளர்களும் தான் சிவனடியாருக்கு ஆதரவாக சிவனடியாரை போய் போராடி அவருக்காக நின்றாங்க இதுதான் இவங்க லட்சணம்ங்கிறது சொல்லுங்க தங்க சமயத்தை கூட அவங்க காப்பாற்றுறது கிடையாது தங்க சமயத்தின் உரிமையை கூட சுயமரியாதையை கூட பாதுகாக்கிறது கிடையாது இவங்க அது நம்ம தான் செய்யறோங்கிறத தேர்த்து சொல்றோம் இவ்வளவு பேசுறாரு பா குல்லா வச்சிரு அது வச்சிருந்தாருன்னு என்ன உங்க உரிமையை நீங்க என்ன உங்க சுயமரியாதை நீங்க என்ன பாதுகாத்துருக்குறீங்க மற்றவங்ககிட்ட இருக்கட்டும் பிஜேபி பேசறதுக்கு இல்ல உங்க கோயிலுக்குள்ளார நீங்க அர்ச்சாக முடியுமா அந்த மதர் ஆதீனத்தை கேட்கற ஒரு ச சங்கி ஆதீனத்தை அது கூட முடியாது அவரால் அப்போ இங்கே வந்துட்டு முஸ்லீமை வந்து சம்மந்தம் இல்லாமல் முஸ்லீமை விரோதமாக பண்ணி பேசுறதுக்கு பாருங்க இது ஒரு மோசமான மரம் சைவ சித்தாந்தத்தின் அடையாளம் தான் தமிழ் தமிழ் தான் அந்த அடையாளம் தமிழுக்கு சிறப்பெல்லாம் செய்திருக்கிறாங்க அதெல்லாம் மறுக்கல இன்னும் சொல்ல போனால் தமிழ் தாத்தா ஊவேசா ஐயர் சொல்கிறோம்ல ஊவேசா அவர் வந்து சாமிநாத ஐயர் அவர் வந்து ஒரு பார்ப்பனர் அவர் வறுமையில் இருந்தார் அவர் தமிழ் ஆராய்ச்சி பண்ணுவதற்கு எந்த சைவ ச எந்த சங்கர மடமும் அவருக்குள்ளே சேர்க்கவே இல்லை எந்த ஜியர் மடமும் சேர்க்கவே இல்லை ஏன்னா மடமோ ஜியர் மடமோ தமிழ் ஆராய்ச்சிக்கெல்லாம் நிதி ஒதுக்குறதும் கிடையாது தமிழ் ஒரு மொழியாகவும் கன்சிடர் பண்றது கிடையாது தமிழ் ஆராய்ச்சியில் ஈடுபட்டது ஒரு ஐயராக இருந்தாலும் சங்கர மடம் நீ தமிழ் ஆராய்ச்சி பண்ணணும்னு அவர் கைவிட்டுருச்சு ஆனா அவருக்கு அன்னைக்கு தமிழ் ஆராய்ச்சிக்கு சம்பளம் கொடுத்து பண பண உதவி கொடுத்து வீடு கொடுத்தது தர்மபுரம் ஆதீனம் தான் ஆதீனம் தான் ஃபண்டு கொடுத்து அதெல்லாம் வளர்த்துருக்குறாங்க அதெல்லாம் நம்ம மறுக்கிறது இல்லை அந்த தான் சைவ சைவ மட ஆதீனங்களுக்கும் சங்கரமட ஆதீனம் உள்ள வேறுபட நம்ம பார்க்குறோம் அந்த அந்த கூறுகளில் தான் பெரியார் வந்து அதை ரோல் பண்ணுறாரு அந்த விஷயங்களில் தான் பெரியார் வந்து குன்றக்குடி அடிகளாரோட பேசுகிறாரு குன்றக்குடி அடிகளார் இறங்கி வந்து பெரியாரோட அவர் வந்து இந்த பார்ப்பனரவாத மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களை சேர்ந்து இயங்க முடியுங்கிற தன்மை இருக்கு பாருங்க அந்த கூறுகளில் செயல்பட ஆதீனங்களை திராவிட இயக்கம் தீவிரமாக ஆதரிக்குது அதனால தான் வந்து சங்கரா சேர்ந்த தலைவர்களை போய் நம்ம பார்க்கறதில்ல ஏன்னா அங்கே மரியாதை கிடையாது ஆனா வந்து நீங்க ஆதீனங்களை போய் திராவிட இயக்க தலைவர்கள் பார்த்திருக்கிறாங்க பெரியாரோட மேடையில பேசியிருக்கிறாங்க இன்னைக்கு திராவிட இயக்க தலைவர் இன்னைக்கு வந்திருக்கிற துணை முதலமைச்சர் இன்னைக்கு புது புதிய தலைவராக வந்திருக்கிற துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கூட தேர்தல் பிரச்சாரத்தின் போது சங்கிரமணத்தை யாரையும் பார்க்கல ஆனா மத தர்மபுரி ஆதீனத்தை போய் பார்த்தாரு உட்காந்து பார்த்தாருல்ல மற்ற அமைச்சர்கள் போய் பாக்குறாங்க பாக்குறாங்க ஏன்னா அங்க ஒரு மரியாதை கிடைக்குது போறவங்களுக்கு உட்காந்து மரியாதை கொடுக்குது பேசல சங்கரமணத்துக்கு எனக்கு தெரிஞ்சு அப்படி பண்ணது கிடையாது அதிகாரப்பூர்வமா திராவிட இயக்க தலைவர்களா இருக்கிறவங்க ஆதீனங்களோடு ஒரு நல்லுறவு இருப்பதற்கு காரணம் என்னன்னா இந்த தமிழ் சார்ந்த விஷயங்கள்லயும் மற்ற விஷயங்கள்லையும் அவங்க சங்கரமடத்தோடு முற்போக்கான பாத்திரம் வைக்கிறாங்கிற கூர்ல அதை பயணிக்கிறாங்க அதுல குன்றக்கூடிய ஆடியரும் ஒருபடி மேலாகவே நம்மளோட சிறந்து பயணிச்சிருக்கிறாரு அது பெரியாரோட நெருக்கமாக இருந்திருக்கிறாரு கலைஞரோட நெருக்கமா இருந்திருக்கிறாரு திராவிட இயக்கத்தோட ரொம்ப தீவிரமா இயங்கி இருக்கிறாருங்கிற புள்ளி ரொம்ப முக்கியமானது இன்னைக்கு பிஜேபி வந்தவுடனே இந்த மாதிரி ஆதீனங்களுக்குள்ள இருக்கிற இந்த விஷயத்தெல்லாம் அது எடுத்து வந்து ஆர்கனைஸ் பண்ண பார்க்குதுங்கிறது அதோட கூற இந்த மாதிரி ஆதீனம் செயல்படுறாரு நன்றி